பறக்கும் டாக்ஸியா? இது எந்த நாட்டில் வரப்போகுது தெரியுமா? கார்ல போக ஒரு இடத்துக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. ஆனால் இந்த பறக்கும் டாக்ஸியை யூஸ் பண்ணி போனால் டுவெல் மினிட்ஸில் நம்ம போக வேண்டிய இடத்திற்கு ஜாலியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வேற எங்கேயும் கிடையாது, துபாயில் இதற்கான சோதனை ஓட்டம் நடந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. கேட்கும் போதே நல்லா இருக்குல்ல, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் ஒரு இடத்திற்கு போகணும் அப்படின்னா டுவெல் மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகிடலாம் அப்படின்னா இதை தவிர நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய இடங்கள்ல டிராஃபிக் எவ்வளோ இருக்கும், டிராஃபிக்கில் நொந்து போய் எவ்வளோ நாள் நின்றுருப்போம். இப்போ இந்த ஏர் டாக்ஸி வந்துருச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. துபாயில் இப்போ வெற்றிகரமாக சோதனை நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு பாலைவனம் பகுதியில் அந்த ஏர் டாக்ஸி வந்து மேலே போய் ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் தரையிறங்குவதற்கான ஒரு ஏற்பாடுகள் மைதானம் அங்கே அமைக்கப்பட்டு சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போதான் வந்து இதற்கான சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஒரு பைலட் வந்து இந்த ஏர் டாக்ஸியை வந்து சூப்பராக ஓட்டி இப்போ ட்ரையல் பார்த்துருக்காரு. இது எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னா டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள நடைமுறைக்கு வந்துடும். இன்னும் தீவிரமாக இதில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அடுத்த ஆண்டே இதை வந்து நடைமுறைக்கு பயன்பாட்டுக்கு வர இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏர் டாக்ஸியை பற்றி பார்க்குறப்போ இது வந்து மின்சாரத்தில் இயங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா நேரம் நம்ம டிராவல் பண்ணி போகிற இடத்துக்கு ரொம்ப சீக்கிரமாக போயிட்டு நம்ம டிராவல் பண்ணி போய்க்கலாம். ஹெலிகாப்டர் போல இது ஒரே இடத்துல செங்குத்தா மேலே எழும்பி கீழே தரையிறங்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இதுல பயணிகளினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில பல்வேறு கட்ட சோதனைகள் எல்லாம் நடத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால எந்தவித பயமும் இன்றி இந்த டாக்ஸில வந்து நம்ம டிராவல் பண்ணலாம். இந்த டாக்ஸி பத்தி பார்க்கிறப்போ இது வந்து ஜோபி எக்ஸ் ஃபோர் ரக டாக்ஸி அப்படின்னு சொல்றாங்க. அதிநவீன தொழில்நுட்பங்களோடு முழுவதுமே மின்சாரத்துல இயங்கக்கூடியது. அதே மாதிரி இது மின்சாரத்துல இயங்குறங்காட்டி சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. வான்வெளி வாகன போக்குவரத்தாக இது அமைஞ்சிருக்கு. இதுல அதிக திறன் வாய்ந்த நான்கு பேட்டரிகள் இருக்காமா. மேலும் நான்கு பயணிகள் வந்து இந்த டாக்ஸில ஒரே நேரத்துல பயணம் செய்ய முடியும். நான்கு பயணிகளும் ஒரு பைலட்டும் இந்த டாக்ஸில மொத்தமா அஞ்சு பேர் வந்து ஒரே நேரத்துல இதுல டிராவல் பண்ணலாம். இந்த ஏர் டாக்ஸி வந்து மணிக்கு அதிகபட்சமா முன்னூத்தி இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடியது. சராசரியா நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல இயக்கப்படும் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இது தொடக்க கட்டமா துபாய் சர்வதேச விமான நிலையம், டவுன் டவுன், துபாய் மரீனா மற்றும் பாம் ஜுமைரா உள்ளிட்ட முக்கிய இடங்களை இணைக்கும் வகையில வழித்தடங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப சீக்கிரமா நம்ம செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லலாம். அதான் இதற்கு ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துபாய் விமான நிலையத்திலிருந்து பாம் ஜுமைரா பகுதிக்கு கார்ல போகணும் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. ஆனா இந்த ஏர் டாக்ஸியை பயன்படுத்தி போகணும் அப்படின்னா டுவெல் மினிட்ஸ்ல நம்ம அந்த இடத்தை ரீச் ஆகிடலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் பறக்கும் டாக்ஸிகள் தரையிறங்கும் வசதியும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பயணிகளுக்கு சேவை செய்யும் திறனையும் இது பெற்றிருக்கிறது. இது ஒரு நகர்ப்புற போக்குவரத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்துல நடைமுறைக்கு வரும், பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கறத இப்போ சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, நம்மளும் துபாய்க்கு போயிட்டு அந்த பறக்கும் டாக்ஸில டிராவல் பண்ணி பார்த்துட்டா போச்சு.